பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு நாள் பயணமாக சென்னை வந்திருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. தனி விமானம் மூலமாக சென்னை விமான நிலையம் வந்திருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் உமாபதி இணைப்பில் இணைகிறார். உமாபதி, பிரதமர் நரேந்திர மோடி சென்னை வந்திருக்கிறார். அவரின் வருகையையொட்டி சென்னையில் போடப்பட்டிருக்கக்கூடிய பாதுகாப்புகள் குறித்தும் அவருடைய பயண திட்டங்கள் குறித்தும் விரிவா சொல்லுங்க.
செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கத்தில் புதிதாக அதிவேக அணு உலை திட்டத்தை தொடங்கி வைக்கவும், சென்னை நந்தனம் YMCA மைதானத்தில் மாலையில் நடைபெறும் தாமரை எனும் தலைப்பில் நடைபெறும் பாஜக பொதுக்கூட்டத்தில் பங்கேற்பதற்காகவும் பிரதமர் சற்றுமுன் சென்னை விமான நிலையம் வந்துள்ளார். பிரதமர் மோடி கடந்த ஜனவரி மாதத்தில் 2 முறை தமிழகம் வந்து சென்றார். மூணாவது முறையாக 2 நாள் பயணமாக கடந்த 27ஆம் தேதி தமிழகம் வந்தார். அப்போது பல்லடத்தில் நடைபெற்ற என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு விழா பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பேசினார். அன்று மாலை மதுரையில் நடந்த நிகழ்ச்சியிலும் மறுநாள் தூத்துக்குடியில் நடந்த நிகழ்ச்சியிலும் பங்கேற்ற மோடி நிறைவாக திருநெல்வேலியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பேசினார். இந்த நிலையில் இந்த ஆண்டு 4வது முறையாக பிரதமர் மோடி இன்று தமிழகம் வருகிறார். மகாராஷ்டிராவிலிருந்து சென்னைக்கு இன்று மதியம் 3:20 மணிக்கு செங்கல்பட்டு மாவட்டத்தில் கல்பாக்கத்துக்கு செல்கிறார். அங்கு கல்பாக்கம் அணுமின் நிலையத்தில் 500 மெகாவாட் திறன் கொண்ட விரைவு பெருக்கி நிலைய திட்டத்தை தொடங்கி வைக்கிறார். அதன் நிகழ்ச்சியை முடித்துக் கொண்டு ஹெலிகாப்டர் மூலம் மீண்டும் சென்னை வருகிறார். சென்னை விமான நிலையத்திலிருந்து பொதுக்கூட்டம் நடைபெறும் நந்தனம் YMCA மைதானத்திற்கு காரில் செல்கிறார். அங்கு மாலை 5 மணி அளவில் நடைபெறும் பாஜக பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பேசுகிறார். வழிநெடுக்கிலும் பிரதமர் மோடி உற்சாக வரவேற்பு அளிக்க பாஜகவினர் திட்டமிட்டுள்ளனர். GST மற்றும் அண்ணா சாலையில் பிரதமரை வரவேற்கும் விதமாக தமிழக பாஜக சார்பில் பேனர்கள் வைக்கப்பட்டுள்ளன. பிரதமர் வருகையை முன்னிட்டு சென்னையில் 144 தடை உத்தரவிடப்பட்டுள்ளது. 15,000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் கல்பாக்கம் அணு நிலைய சுற்றி சுமார் 5000 போலீஸ் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் ட்ரோன்கள் மற்றும் இதர ஆளில்லா வான்வழி வாகனங்கள் பங்கேற்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த தடை உத்தரவை அடுத்து சென்னை காவல் நிலைய அமைச்சர் ராஜ் நேற்று தெரிவித்துள்ளார். மேலும் சென்னை விமான நிலையம் பொதுக்கூட்டம் நடத்தும் நந்தனம் YMCA மைதானத்தில் உள்ளிட்ட இடங்களில் 5 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது, வளையத்துக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது.
விவரங்களை வழங்கியதற்காக நன்றி உமாபதி.